அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி பேசலாம்னு இருக்கேன். இந்த பிரச்சனையை பற்றி நான் பேசுறதுனால எனக்கே ஒரு பிரச்சனை வரும், வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தயாராக இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு முன்னுரை வந்து லைட்டாக சொல்லிக்கிறேன், அப்படின்னா தான் முழு விவரம் தெரியும். கண்டிப்பாக சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பாருங்க. எல்லாருக்கும் விஐபி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே இருக்கும். அப்போ நீங்கள் விஐபி ஆகணும்னு நீங்கள் நினச்சிக்கோங்களேன், என்ன செய்யணும் தெரியுமா? உங்களுடைய அண்ணனையோ உங்களுடைய தம்பியவோ உங்களுடைய சொந்தக்காரனையோ இல்லை எவனாவது ரோட்டில் போகிற தெரிஞ்சவனையோ கூப்பிட்டு வச்சு அறநிலைத்துறை இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டீங்கன்னா நீங்கள் விஐபி ஆயிடலாம். எப்படி அது அறநிலையத்துறையில் சேர்த்து விட்டா நம்ம எப்படி விஐபி ஆகலாம் நீங்கள் நினைக்கிறீங்கல்ல? இப்போ வர்றேன் பாயிண்ட்டுக்கு. இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு போயிருந்தேன் சாமி கும்பிட்றதுக்கு. பொதுவாக சாமி கும்பிட்றதுக்கு கோயில்கள் குளங்களுக்கு போகிறது வழக்கம். ரெண்டு வகையான கட்டணம். ஒன்று இலவச தரிசன கட்டணம், அதுக்கப்புறமா கட்டண தரிசனம், சிறப்பு கட்டண தரிசனம் அப்படின்னு 30 ரூபா போட்டுருந்துச்சு. பொதுவாக ரெண்டுக்குமே ஈக்குவலான கூட்டம் தான் இருந்துச்சு. ஏன்னா 30 ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது பார்த்தீங்களா. அப்போ ரெண்டுக்குமே ஈக்குவலான கூட்டம். கிட்டத்தட்ட இங்கிட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 500 பேர் இருக்காங்கன்னா இந்த பக்கம் ஒரு 500 பேர், அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு 1 hour, அது சிறப்பு தரிசன கட்டணத்துல ஒரு 1 hour வந்து அப்படியே நின்றுக்கிட்டு வரிசையிலேயே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. நான் மட்டும் இல்லாமல் அந்த ஏற்கனவே சொன்ன அத்தனை பேரும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 500 1000 பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. இருக்கிற போது அந்த அறநிலைத்துறையில ஒர்க் பண்றவங்க, வேலை செய்யற ஊழியர்கள், அது என்ன ஊழியர்கள் அப்படின்னு தனித்தனி போஸ்டிங் இருக்கு. அவங்ககிட்ட இன்னொரு ஒரு ஆள்கிட்ட விசாரிச்சேன், அவர் வந்து சொன்னார், ஒவ்வொருத்தவரும் ஒரு ஒரு போஸ்டிங்ல, அது செக்யூரிட்டி, இன்னொன்று செக்கிங் பண்றவர், இப்படி ஒவ்வொரு போஸ்டிங்ல இருக்காங்க. அதில் என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொருத்தவரும் தெரிஞ்சவங்களை கூட்டிட்டு வந்து உள்ள திணிச்சு விடுறாங்க. அந்த சிறப்பு தரிசன கட்டணம் இருக்குல்ல, அதில் பாதிக்கு மேலே வந்து திணிச்சு விடுறாங்க. ஒரு மணி நேரம் குழந்தைகளோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி இருக்காங்க. இடையில இடையில வந்து ஒருத்தவரை திணிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு குடும்பமா உள்ள வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த ஒருத்தவரை, அந்த அறநிலைத்துறையில வேலை பார்க்குறவரை ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு விஷயம் வந்து நான் கேட்டேன், நேரடியாக நானே கேட்டேன். ஆனால் இது மாதிரி வந்து நாங்கள் கட்டண தரிசனம் 30 ரூபா கட்டண தரிசனத்துல வந்துக்கிட்டு இருக்கோம், எங்கே அங்கேருந்து சுற்றி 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 வர்றோம், இடையில வந்து திணிச்சு வர்றீங்களே, இந்த மாதிரி திணிச்சு வர்றதுக்கு எவ்வளவு ரூபா நாங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு விஷயம் சொன்னார், உண்மையிலே ஷாக்காயிருச்சு. அதாவது இவர் வேற யாரும் இல்லை, இவர் என் தம்பி, அதனால உள்ள திணிச்சு வர்றேன் அப்படின்னு சொன்னார். ஏங்க உங்க தம்பியா இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும், கட்டண தரிசனம் வருஷம் அங்கே இருக்கு, அங்கேயே நீங்க ஜாயின் பண்ணி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் நினைச்சா நேரடியா சன்னிதானத்துக்கு முன்னாடியே என்னால கொண்டு போய் அவரை சாமியை பார்க்க வைக்க முடியும்.
போனா போதுன்னு தான் பாதியிலிருந்து போக வர்றேன் அப்படின்னு சொன்னார். இவர் ஒருத்தவர் இல்லை, இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து இடையில இடையில சொருகிக்கிட்டே இருக்காங்க ஆட்களை. சரி ஏன் அப்படின்னு கேட்டா விஐபி தரிசனத்தை கூட நான் அனுப்பி விடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அங்கே வந்து ஒருத்தவர் ஒர்க் பண்றாரு. அப்ப தெரிஞ்சவர், தம்பி, சொந்தக்காரங்க டெய்லி அந்த ஊர்ல அந்த கோயில்ல இருக்கிற சிசிடிவி கேமரா வேணா நீங்க செக் பண்ணி பாருங்க. இது நான் நேரடியா அரசாங்கத்துக்கே நான் கோரிக்கை வைக்கிறேன். இதை போய் நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துக்கிட்டுலாம் நான் இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கேஸ் எடுத்து ஏன்பா உன்னைய என்ன செஞ்சாங்க ஏது செஞ்சாங்க இதெல்லாம் பல என்கொயரி கேட்டு நம்ம சாமி கும்பிட போனோமா இல்லை வேற எதுவும் வம்பு வளர்க்க போனோமா இப்படிலாம் பல விஷயங்கள் வந்து வரும். அதனால வந்து சரி ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இந்த விஷயத்த விழிப்புணர்வா சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இது மூலமா அரசாங்க நடவடிக்கை எடுக்குது எடுக்கல ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி இடையில வந்து நுழைச்சு விடுறாங்கல்ல, அப்படி நுழைச்சு விடும் போது நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தவர் நுழைச்சு விட்டாங்கன்னா ஏன் முன்னாடி நுழைச்சு விடாத போ அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் அனுப்பி விட்டாங்கன்னு வைங்களேன், அதே மாதிரி வரிசையா பின்னாடி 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 போய் கடைசியில ஆரம்பிக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் மட்டுமே அந்த இடத்துல வந்து தீர்வு நிச்சயம். இல்லைன்னா சரி யாரோ ஒருத்தவங்க ஒர்க் பண்றாங்க, அறநிலையத்துறையில ஒர்க் பண்றாங்க, அவங்க வந்து சேர்த்து விடுறாங்க, நம்ம அமைதியா இருப்போம்னு நம்ம அமைதியா இருக்க அமைதியா இருக்க இது மாதிரி பல பிரச்சனைகளை உருவாகத்தான் செய்யுது. இது வேணா சாதாரண பிரச்சனையா இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆளும் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்றாங்க. இது ஒரு கோயிலில் மட்டும் இல்லை, குறிப்பிட்டு நான் சொல்றேன். இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்றவன் முட்டா பயலா? அப்ப யாராவது ஒரு ஆளை நம்மளுக்கு தெரிஞ்சவனோ சொந்தக்காரனோ யாராவது ஒரு ஆள் வேலை பார்த்தாங்கன்னா அவங்க மூலமா நம்ம உள்ள போய் பாதியில போய் நுழையலாமா? அப்ப இதுக்கு பேர் அதிகார துஷ்பிரயோகம் கிடையாதா? இதெல்லாம் வந்து எல்லாரும் கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு நேரம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆளும் சாமி கும்பிட போறாங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு மன நிம்மதிக்காக சாமி கும்பிட போய்கிட்டு இருக்கான். அப்படி கும்பிட போகும்போது இடையில வேற சொருகிக்கிட்டு இருந்தா எப்படி? அடிக்கடி ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு ஆள் இடையாவது வந்து உள்ள சொருகிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா நல்லா வீடியோ எடுக்கலாம்னு தான் நினைச்சேன். ஒரு ஆதாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு போட்டோ எடுத்தனே தவிர நான் நினைச்சா வீடியோ எடுத்திருக்க முடியும். ஆனா என்ன எழுதி வச்சிருக்காங்க தெரியுமா? கோவிலுக்குள் வீடியோ எடுப்பது குற்றம், மீறி வீடியோ எடுத்தால் உங்களுடைய போனை பிடுங்கி வச்சுக்கிறோம்னு எழுதி வச்சிருக்காங்க. அப்ப எப்படி வீடியோ எடுக்க முடியும்? அப்ப எப்படி இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும்? என்னதே செய்யறதுன்னு தெரியல என்னால. 2 நாள் நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மைண்டு ஒரு மாதிரியா குழம்பிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா நம்மளும் காசு கொடுத்துதான் போறோம், அவங்க வரிசையில அதே மாதிரி வர வேண்டியதானே? அப்போ ஒருத்தர் வேலை பார்த்தா அவங்களுக்கு ஒரு நியாயம், வேலை பார்க்கலன்னா அவங்களுக்கு ஒரு நியாயமா? அப்ப அப்பாவி மக்கள்லாம் பாவமா? ஒருத்தவங்க வேலை பார்த்தா போதுமா? நேரடியா போய் 5 நிமிஷத்துல, அவர் சொல்றது நான் நினைச்ச 5 நிமிஷத்துல போய் சாமியை பார்க்க விட முடியும், போனா போதுன்னு இவரை பாதியில வர்றேன் அப்படின்னு சொல்றாரு.
எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்றாரு. இது வந்து அரசாங்க நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும். ஒருவேளை நடவடிக்கை எடுக்கலையா பரவாயில்ல, பரவாயில்ல, மக்கள் தான் இனிமேல் நம்ம கவனமா நடந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். தயவு செய்து மக்களை, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது சில பேர் சொல்லுவாங்களே சினிமா டயலாக்ல, சில விஷயங்களை கண்டா பொங்கணும் அப்படின்னு சொல்லி, இந்த நேரங்களில் நம்ம பொங்குனா தான் உண்டு. மற்றபடி இதுக்காக போய் போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு போறதா இல்லை நம்ம வேலையை வெட்டியை பார்க்கறதா? சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அவருடைய ஃபோட்டோவை நான் பண்ணி வைக்கிறேன். வேணும்னா சிசிடிவி கேமரா பாருங்க, இதுக்கு உண்டான ஆதாரம் அதுதான். அதுக்காக அந்த கோயிலுக்குள்ள சாட்சி சொல்றதுக்கு ஆள் யார் இருக்கா அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் போனேன், நான் ஃபோட்டோ எடுத்தேன், அவ்வளோதான். அரசாங்கம் தேவைப்படுச்சுன்னா சிசிடிவி கேமரா எடுத்து செக் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நுழைய விடுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், விஐபி கட்டணம்னு விஐபிகளுக்குன்னு தனி ஒரு வழி இருக்கு. அந்த விஐபி வழியில விஐபி மட்டும்தான் போறாங்களா? விஐபிக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு. யார் யார் விஐபி அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைமுறையே இருக்கு. எல்லாரும் விஐபி ஆயிட்டா அப்ப என்ன பண்றது? எனக்கு தெரிஞ்சவன் அங்கே வேலை பார்க்குறேன் அப்படின்னா நான் ஒரு விஐபியா? அதனாலதான் தலைப்புல என்ன சொன்னேன், நீங்க விஐபி ஆகணும்னா இந்த விஷயத்தை செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா சாரி. எது இந்த விஐபி ஆகுறதுக்காக இந்த ஒரு விஷயத்த ஒரு பாயிண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, முள்ள முள்ளால தான் எடுக்கணுங்கிற மாதிரி இந்த விஷயத்த சொன்னேன். ஸோ நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். ஒரு வேளை நடவடிக்கை எடுக்கலையா நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம கவனமாக இருந்துக்கிறோம். இல்லைன்னா நம்ம மேலே அழுத்தம் கொடுத்து மிதிச்சு ஏறி போய்கிட்டே இருப்பாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆலடிப்பட்டி மகேஸ்வரன். நன்றி, வணக்கம்.